தமிழ் சினிமா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே வந்து மதம் மட்டுமா இருக்குது, சாதியம் இருக்குதா இல்லையா? நீங்கள் தொழிலில் கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து சாதியை கொண்டு வந்தாலும் மதமும் கொண்டு வந்தாலும் அது அவ்வளோதான். சினிமா வேணா மதம் பேசலாம், ஆனால் சினிமாக்காரர்கள் மதம் பேசக்கூடாது. எனக்கு குறைஞ்சபட்சம் எனக்கு என்ன பார்க்கக்கூட இல்லையே நீங்கன்னு தானே சொல்கிறாங்க. இன்னும் பல கதவுகளை தட்டுவேன். கார் ரேசிங்க்கு ஸ்பான்சர் வந்து வேணும். விஜய் வந்து கிறிஸ்டியனு, AR Rahman. இப்போ நான் விஜய் எதிர்க்கிறோம், விஜய் கிறிஸ்டின்றதால நம்ம எதிர்க்கிறோம், விஜய் தற்கொலைன்றதால எதிர்க்கிறோம். இது என்னன்னா உங்களுக்கு மைண்ட்ல வந்து என்ன, கங்கனா ராவத் யாரு? கங்கனா ராவத் யார் தெரியல. இசை கடவுள்கள் இவங்கெல்லாம், இளையராஜா, AR Rahman, இவங்க தான் இசையே கண்டுபிடிச்சவங்க. அதெல்லாம் மண்டை வந்து ஏறிடும் ஃபுல்லாகவே. ஒரு மண்டகர்வம் பிடிச்சவங்க இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும் தான்.
இப்ப சமீபத்துல AR Rahman ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, பாலிவுட்ல எனக்கு வாய்ப்பு மறுக்கப்படுறதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மதம் சார்ந்த பாகுபாடு பாலிவுட்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். இது உண்மையா?
பாலிவுட்லன்னு ஏன் நம்ம தனியாக பேசணும்? எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. தமிழ் சினிமா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து மதம் மட்டுமா இருக்குது, சாதியம் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
அதே தான் தமிழ் சினிமாவுக்கு என்னவோ, கோலிவுட்டுக்கு என்னவோ அதே தான் பாலிவுட்டுக்கும். இந்தியா முழுவதுமே இந்த சினிமா அப்படி தான் சிக்கி தவிக்குது.
ஒரு ஆஸ்கார் நாயனுக்கு இப்படி ஒரு நிலையா?
ஆஸ்கார் நாயனார்னா ஒரு பாஸ்கர் நாயனார், எந்த நாயகனாக இருந்தால் இருக்கட்டுமா, பார்வை இருக்கக்கூடாது இல்லைம்மா. நீங்கள் இது வந்து உங்களை முழுக்க முழுக்க உங்களுடைய தனிநபர் சார்ந்த ஒரு விஷயம். நீங்கள் தொழிலுக்குள்ளே வரீங்கன்னு சொன்னால் அங்கே கொண்டு வந்து இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் என்ன சாதின்னு தெரியாது, நான் என்ன சாதின்னு தெரியாது, நீங்கள் என்ன மதம் தெரியாது, எனக்கு என்ன மதம் தெரியாது, கரெக்டாக? நீங்கள் che guevara jaishankarனா நீங்கள் என்ன அவர் கிறிஸ்டினா, நீங்கள் இந்துவா அப்படின்னு, பாண்டி மீனானா யாரு தெரியுமா, என்ன மதம் தெரியும், என்ன இப்படி தான் இருக்கும். ஒரு தொழில் வந்து அப்படி தான் இருக்கும். நீங்கள் தொழிலில் கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து சாதியை கொண்டு வந்தாலும் மதமும் கொண்டு வந்தாலும் அது அவ்வளோதான், அது ஸ்பாயில் ஆகிடும், அது வளர்ச்சி அடையாது. சினிமா வேணா மதம் பேசலாம், ஆனால் சினிமாக்காரர்கள் மதம் பேசக்கூடாது. சினிமா வேணா ஒரு மதம் பேசுது, என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மதத்தில் இருக்கிற சில நல்ல விஷயங்கள் தான் பேசலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. சில குறைகள் இருந்தாலும் சொல்லலாம், அது ஒட்டுமொத்த மக்களுக்கு போய் சேருது. தப்பு இருந்தால் திருத்திக்கலாம். குறிப்பிட்ட மதத்தில் பெண்களை வந்து முடக்கி வைக்கிறாங்க, பேசணும். யார் பேசுறது? சினிமா பேசுறதுக்கு தானே சினிமா.
சினிமாக்குள்ளே இந்த பாகுபாடு இருக்குன்றாங்க.
சினிமா அதனால தான் நான் சொல்கிறேன், சினிமாவில் மதம் இருக்கட்டும், சினிமாவில் கூட நீங்கள் சாதி கூட காட்டிக்கங்க, ஆனால் சினிமாக்காரர்கிட்ட சாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது, அது இருக்குது. அதுக்கு தான் நம்ம சொல்கிறேன். நான் கங்கனா ராவத்துக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன் கிடையாது. அவங்க படத்தை பற்றி கூட நம்ம உள்ளே போக வேண்டாம்.
அவங்க தான் சார் AR Rahman மாதிரி ஒரு பாகுபாடு உள்ள மனிதரை பார்த்ததே கிடையாது அப்படின்றாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன் கேட்டுமா. அவங்க சொல்லக்கூடியது கேட்டால், நான் வந்து ஒரு படத்துக்காக உங்க கூப்பிட்டேன், எனக்கு குறைஞ்சபட்சம் நீ அவங்க சொல்லக்கூடியது என்ன, எனக்கு குறைஞ்சபட்சம் எனக்கு என்ன பார்க்கக்கூட இல்லையே நீங்கன்னு தானே சொல்கிறாங்க.
அது பிரச்சார படம்னு எனக்கு தெரியுது.
பாருங்க, பிரச்சார படம் தெரியுது தெரியாமல் போருமா. நீங்கள் முதல்ல அப்ரோச் பண்ணுங்கம்மா, நீங்கள் முதல்ல அணுகுங்க. நீங்கள் அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்க வந்து அந்த விஷயம் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் நான் பேசினேன். கங்கனா ராவத் சொன்னக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இவங்க வந்து நீங்கள் பேசியிருக்கணும், பேசி அந்த கருத்தை நீங்கள் இப்போ பிளைனாக நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ அஜித்குமார் அவர் வந்து கேப்பகோலா விளம்பரத்தில் நடிச்சார், அவர் வந்து அவர் முன்னாடி என்ன வாக்கு கொடுத்திருந்தாரு, அவர் இந்த மாதிரி விளம்பர படத்தில் நடிக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாரு, ஆனால் இன்னைக்கு விளம்பர படத்தில் நடிச்சாரு, அப்படி பண்ணாரு, அவர் பணத்துக்கு வந்து விலை போயிட்டாரு, ஒரு நிறுவனத்தை வந்து பிராண்டை தூக்கி பிடிக்கிறாரு, அது வெளிநாட்டு நிறுவனம், இப்படி ஆளாளுக்கு பொழந்து தள்ளுறானுங்க இஷ்டத்துக்கு. ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்சாரா, ரெண்டே லைனில். இன்னும் பல கதவுகளை தட்டுவேன். கார் ரேசிங்க்கு ஸ்பான்சர் வந்து வேணும். விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிற நபர்களை நீங்கள் வீரர்களை கேட்டிங்கன்னா தான் தெரியும் அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அவங்க வெளிநாட்டில் போய் அவங்க வந்து ஒரு விளையாட்டு முடிச்சு வரதுக்குள்ள அவங்களுக்கு எவ்வளோ செலவினங்கள் இருக்குது. அந்த செலவினங்களை வந்து டிக்கெட் போடுறது வந்து யாருமே வந்து பார்த்தா சொந்த பணத்தை போட்டு போய் பண்ண முடியாது. அப்போ ஸ்பான்சர்ஸ் தேவைப்படுறாங்க, அது தப்பு கிடையாது. என் கார் ரேசிங்க்கெலாம் யார் ஸ்பான்சர், கோடிக்கணக்கான ரூபாய் ஸ்பான்சர் பண்ணணும். அப்போ யார் வருவாங்க? அப்போ நான் பல கதவுகள் தட்டுறேன். அவர் வீட்டுக்காக இல்லை, அவர் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு வந்து பணம் சேரணுன்றதுக்காக இல்லை. அதே நடிகர் வந்து விஜய் வந்து ஒரு விளம்பர படத்தில் நடித்தார், அவங்களுக்கு தெரியும், கோகோ கோலா விளம்பரத்தில் நடித்தார். அது அந்த பணம் எங்கே போச்சு? அவருக்கு அவர் பாக்கெட்டில் போச்சு. ஆனால் அஜித்தோட இப்படி நான் உதாரணம் தான் சொல்கிறேன், கேட்டால் தானமா தெரியும். நீங்கள் அந்த கதையை கூட கங்கனா ராவத்தை கூப்பிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க கதை சொல்லும் போது நான் கேட்டேங்க, அது முழுக்க முழுக்க
நான் காவி உடை உடுத்தினாலதான் அவர் மறுக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம அவங்க சொல்கிறதையும் முழுசாக நம்ம எடுத்துக்கணும். ஒரே ஒரு லைன் மட்டும் தான் நான் எடுத்துறேன். கங்கனா ராவத் சொன்னது கேட்டேன்னா, என்னை ஏன் பார்க்கவே நீங்கள் வந்து மறுத்துட்டீங்க?
நான் ஒரு கொள்கை வச்சிருக்கேன், அந்த கொள்கை எனக்கு செட் ஆகல.
இருக்கட்டும் அப்படி. அப்போ நம்ம அந்த பார்வை வச்சுதான், அப்போ நான் கேட்குறேன், அந்த பார்வையை வச்சுக்கிட்டா நம்ம பேச முடியுமாம்மா? நம்ம இப்போ நான் கேட்குறேன், இப்போ நான் ட்ரெயினில் போகிறேன், நான் இப்போ உட்கார்ற சீட்டுக்கு எதிர்க்கே வந்து விளம்பரத்தில் நிற்கிறாரு மெட்ரோ ரயிலில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருமண இடத்துல மெட்ரோ ரயில் யாருமா இருக்கிறாங்க? AR Rahman தான் இருக்கிறாரு. விஜய் வந்து கிறிஸ்டினு, AR Rahman. இப்போ நான் விஜய் எதிர்க்கிறோம், விஜய் கிறிஸ்டின்றதால நம்ம எதிர்க்கிறோம், விஜய் தற்கொலைன்றதால எதிர்க்கிறோம். விஜய் எதிர்க்கிறது கிறிஸ்டின்றதால எதிர்க்கிறோமாமா? நம்ம அதை சுற்றி ஒரு கும்பல் கூட எதிர்த்துட்டு போட்டோம். ஆனால் விஜய் எதிர்க்கிறது எதிர்க்க கேட்டால் அதை தற்கொலை கும்பலை வச்சிருக்கிறாருங்க, அவரே தற்கொலையா இருக்கிறாருங்க, அதனால எதிர்க்கிறோம். இவருக்கு நாட்டை கொடுத்தா என்ன ஆகுது?
இப்போ நான் இந்த பாடல் பண்ணிட்டேன்னா என்ன ஒரு கொள்கை சார்ந்து என்னை அடையாளப்படுத்திடுவாங்க, நான் எல்லா துறையிலையும் பண்ணணும்னு சொல்றாரு சார்.
பாருங்க, நீங்க ஒரு பிரின்சிபல் வச்சு இப்போ AR Rahman ஒரு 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 நெறிகளை பின்பற்றாரு வச்சுப்போமே, அந்த நெறிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உட்பட்டே நீங்க செய்யுங்க. ஆனால் ஒரு நபர் சந்திக்க வரும்போது கேட்டால் அவங்கள்ட்ட கேட்கலாமே. நீங்க அவங்க என்னதான் அந்த படத்துல அவங்க என்னதான் வந்து பாடல் எழுத சொல்றாங்க. இப்போ நான் கேட்குறேம்மா, பல பாடல்கள் இது சினிமா இருக்குமா, சினிமாவுக்கும் வந்து அந்த பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத படங்கள் நிறைய வந்திருக்குமா? AR Rahman படம் கூட வந்திருக்கும்.
ஏதோ ஒரு படத்துக்காக எழுத்து கூட வேற பாட்டுல போட்டிருக்காங்க,
அந்த படத்துக்கும் அந்த கதைக்கும் அந்த பாட்டுக்கும் வந்து முக்காபுலானா என்னம்மா நீங்க சொல்லுங்கம்மா, எனக்கே தெரியாது, இது வரைக்கும் தெரியாது. முக்காபுலா முக்காபுலான்னு பண்ணார்லம்மா, முக்காபுலானா என்னம்மா எனக்கு தெரியாதும்மா, எனக்கும் தெரியாதும்மா.
எனக்கும் தெரியாது.
ஆனால் கை தட்டணுமா இல்லையா? கை தட்டணுமா இல்லையா? இந்த மாதிரி நிறைய சொல்ல முடியும். படத்துக்கும் பாடலுக்கும் சம்பந்தமே இருக்காது, படத்தில் இருக்க கதைக்கும் பாடலுக்கும் சம்பந்தமே இருக்காது. இப்படியெல்லாம் வந்து இது என்னன்னா உங்களுக்கு மைண்ட்ல வந்து என்ன, கங்கனா ராவத் யாரு? கங்கனா ராவத் யார் தெரியல, அவங்க இந்த பின்னணி கொண்டவங்க, அப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாது. அப்படி பார்த்தா நமக்கு AR Rahman யாரு, ஓ அவர் யாரு அப்படின்னு அந்த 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 எண்ணத்துல நம்ம வந்து ஏஆர் ரஹ்மானை தூக்கி எப்படிமா எப்படிமா
அப்ப மத்த வாய்ப்புகளும் மறுக்கப்படும்ல சார் அவருக்கு. அப்ப இவர் இந்த மாதிரி நான் அடையாளப்படுத்தப்படுவார் இல்லையா
அடையாளப்படுத்துறது இல்லை. அந்த எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது, நமக்கும் வரக்கூடாது. இல்லை, AR Rahman யார் தெரியுமா, அவர் வந்து முஸ்லீம்ங்க அவரு, அந்த எண்ணம் வரக்கூடாது. என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்கன்னு கேட்டா, நாங்கள் நீங்கள் AR Rahman பிடிச்சி நீங்கள் இந்த மாதிரி பேசுறீங்க, அவர் மோதியாருங்க உங்க ஆளுங்கன்னாங்க. ஓ, என்னையா உங்க ஆளு எங்க ஆளு என்ன சேர்க்குறீங்க? என்ன நான் எந்த ஆளும் கிடையாது, அப்படிதான் நான் இருக்கிறேன். ஆனால் ஒரு வார்த்தை கமெண்ட்ல போடுறதுல எனக்கு ஃபோன் பண்ணியே சொன்னாங்க, அவர் வந்து ஒரு காலத்தில் மோதியாருங்க. யாரு யாரு ஏன் ஒரு காலத்தில் அவர் மோதியாருங்க, அதுக்கப்புறம் தான் மதம் மாற இருக்கட்டும்.
AR Rahman அவர்?
அவர் மோதியா இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, அவர் மதம் மாறி வந்து அவர் முஸ்லீமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, முதலியார் முஸ்லீமாக மாறினாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அது அவர் ஏற்றுக்கிட்ட பாதம், அது யாராவது சொல்ல முடியுமா? இப்போ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சாமி வணங்குறேன், இல்லை சாமி வணங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அது என் கொள்கை, அதை வச்சு நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் che guevara jaishankar ஒரு மனுஷனை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். இதானே உண்மை. அங்கே நம்ம யாரை பார்க்கணும்? AR Rahman போனோம். AR ரஹ்மானை ஏன் நம்ம வந்து ஒரு முஸ்லீமாக பார்க்கணும், ஒரு மனுஷனாக பார்க்கணும் முதல்ல. அதே மாதிரி தான் கங்கனா ராவத் ஒரு படத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா அவங்க சொல்கிறத நான் அந்த லைன் தான் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் படத்தில் நீங்கள் இசையமைக்கிறீங்க இல்லைங்க, அது வந்து அவருடைய லிபர்ட்டி, யாருக்கு? அவருக்கு அவருடைய சுதந்திரம், அவர் உரிமை இருக்குது.
தனிப்பட்ட உரிமை.
யார்? AR Rahman. என்னை கட்டாயப்படுத்த முடியாதுங்க. ஆனால் பார்க்க கூட மறுத்துட்டீங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. அப்போ எது தடுக்குது பார்க்கறதுக்கு? அவங்க வேற ஒரு வாரம் இல்லைங்க, நான் வந்து கதையெல்லாம் சொன்னேங்க, அந்த கதையெல்லாம் கேட்டு வந்து அவர் இசையமைக்கணும்னு சொன்னால் அது அவர் விருப்பம். நீங்கள் பணம் கொடுத்தாலே நீங்கள் வந்து இசையமைக்கணும்னு என்ன இருக்கா என்ன?
முன்னாடியே அப்ரோச் பண்ணியிருப்பாங்கல்ல சார், அவங்கள டைரக்டா பார்க்க விடாட்டினா கூட இந்த மாதிரி ஒரு கதை இருக்குன்னு பண்ணியிருப்பாங்க இல்லையா?
அப்படி கிடையாது, அப்படி இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் அடையாளத்தை வச்சுக்கிட்டுமா இது நடக்குது. அவர் யாருங்க? அது இதெல்லாம் அந்த விஐபி ஐட்டம்லாம் இவங்க மண்டகரம் பெருசாயிடும். அது இளையராஜாவுக்கும் அந்த மண்டகரம் இருக்குது, AR ரஹ்மானுக்கு இருக்குது. இவங்கெல்லாம் விஐபி, இவங்கெல்லாம் வந்து விவிஐபி. இது சினிமாவை இசையை வந்து கண்டுபிடிச்ச என்ன சார், கண்டுபிடிச்ச கடவுள், இசை கடவுள்கள் இவங்கெல்லாம். யாரெல்லாம் யாரெல்லாம்? இளையராஜா, AR Rahman, இவங்க தான் இசையே கண்டுபிடிச்சவங்க. இசை கடவுள்களுக்கு இசை தேவன், ராகதேவன், இப்படி தானே பட்டம் கொடுத்துக்கிறாங்க உங்களுக்கு. அதெல்லாம் மண்டை வந்து ஏறிடும் ஃபுல்லாகவே. நாம தான் வந்து ஒரு நம்ம இசைக்காக இவங்கெல்லாம் ஏங்கிட்டு இருக்கிறாங்க, யாசகம் கேட்டு நிற்கிறாங்க. யாரோ கங்கனா ராவத் தான் யாசகம் கேட்குறாங்க இசை, நானாக பார்க்க முடியாது போ. அந்த மாதிரியான ஒரு ஒரு மண்டகர்வம் பிடிச்சவங்க இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும் தான். நான் AR ரஹ்மான்னு சொல்ல, பொதுவாக தான் சொல்கிறேன்.
இப்ப ராணாவத் சொல்றாங்க, நீங்க ஒரு குருட்டுத்தனமான பார்வையிலேயே இருக்கீங்க, அதை தாண்டி வெளியே வாங்க, மக்களை வந்து இசை மூலியமா சந்தோஷப்படுத்துங்கன்னு சொல்றாங்க.
நான் சொன்னேன் இசை வந்து இப்போ நான் சொல்கிறேம்மா, AR Rahman இசை வந்து எல்லா மக்களும் ரசிக்கக்கூடிய இசை தான். அது நீங்கள் ரோஜா படத்தில் நீங்கள் எடுத்துங்க, அதுக்கு வந்து நீங்கள் பம்பை படத்தை பாருங்கள், இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக வந்த படம் வரைக்கும் எவ்வளோ படங்கள் வந்து இசை வந்து எல்லா மக்களும் வந்து கொண்டாடக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வளர்ச்சி அடைஞ்ச பிறகு, ஒரு புகழ் உச்சிக்கு போன பிறகு இந்த ஆஸ்கார் கிஸ்கார் இதெல்லாம் வாங்கி எல்லாம் வந்து ஒரு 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 எல்லையை தாண்டி ஒரு ஒரு முதிர்ச்சியான நிலைன்னு வச்சுக்கோங்களேன். இசையில் ஒரு பெரிய ஞானம் பெற்ற நிலைன்னு வச்சுக்கிறீங்க. ஒரு 20 வருஷமாக வந்து படம் வந்து மியூசிக் போடுறாரு, 30 வருஷமாக போடுறாருன்னா இப்போ அவருக்கு வந்து ஒரு ஒரு லெஜெண்டு, பெரிய வந்து ஒரு பொசிஷன் வந்துட்டார்.
2 ஆஸ்கார் வாங்கியிருக்கு.
ஆமாம், 2 ஆஸ்கார் வாங்கிட்டார். இப்போ வந்து கங்கனா, யார் கங்கனா இது 20 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா வந்து ஒரு பிரபலமான ஒரு ஹீரோயின் சார், அவங்க ஒரு படம் எடுக்கிறாங்க சார் சொன்னால், இதோ எங்கே சார் வரணும், எங்கே அவங்க ஒரு ஹோட்டல் ரூமில் இருக்கிறாங்க, இதோ வந்துடுறாங்க. அன்னைக்கு பொசிஷன் வேறு, AR Rahman position அன்னைக்கு வேறு, 30 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி வந்து இவங்க பொசிஷன் வேறு. இங்கே பொசிஷன் தான், புரியுதுங்களா? அந்த பொசிஷனை கொடுக்குறது எது கொடுக்குது? எது கொடுக்குது? மண்டையில் இருக்கிற அந்த புகழ்ன்ற அந்த கர்வம் கொடுக்குது, பணம் கொடுக்குது. இந்த ரெண்டும் வந்துச்சுன்னா எல்லாரையும் இப்படி தான் பார்க்க தோணும். எப்படி எப்படி இப்படி இப்படி கழுத்தை தூக்கி இப்படி தான் பார்க்க தோணும். அந்த நிலைமைக்கு வந்தாச்சு. AR Rahman பண்ணல, அந்த புகழ், கர்வம், பணம், ஸ்டேட்டஸ் லைஃப் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து கங்கனா ராவத்துன்றதை எதுக்கு அவங்கள வந்து யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேம்மா, எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் சரி, விவிஐபியாக கூட நீங்கள் இருங்க, உங்களை தேடிட்டு யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்க, இல்லை ஒருத்தர் யாரோ ஃபோன் கால் பண்ணால் அட்டன் பண்ணுங்க, பேசுங்க. பெரிய நீங்கள் அப்பட்டக்கிறது ஊருக்கு தெரியும் தான், ஆனால் பேசுங்க ஒரு வார்த்தை. யாரோ நீங்கள் பெரிய பிஸியாக கூட இருங்க, அதுக்கப்புறம் அந்த ஃபோனை எடுத்து யாரோ ஃபோன் பண்ணிக்கிறாங்க, பாவம் பரிதாபமாக யாரோ ஒரு மிஸ்டேக் கால் கொடுத்துருக்கானே என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு வார்த்தை, என்னப்பா என்னங்க நீங்கள் யாருங்க பேசுங்க. உங்களை தேடி வீட்டு வாசல் வந்து காலிங் பெல் அடிக்கிறாங்க, வீட்டில் இருந்து உள்ளே உட்காந்துட்டு படுத்துக்கிட்டே இருங்க, யாருன்னு கேட்டேன்னா ஆள் இல்லைன்னு சொல்லி அனுப்பு. இந்த மாதிரி பல பேர் இருக்கிறான். எது இவங்கெல்லாம் இப்போ புரியுதுங்களா சொல்லுங்க? எல்லாருக்கும் அந்த 6 அடி தான். எது எல்லாருக்கும் 6 அடி தான். 6 அடி நீங்கள் இருந்தாலும் 6 அடி தான் நோண்டுறான், கொஞ்சம் மடக்கி இறுக்கி தான் படுக்க வைக்கிறான். அது என்னவோ தெரியல எனக்கு. ஒருத்தர் 6 அடி செத்து போயிட்டாரு, ஆனால் வழக்கம் போல் 6 அடி தான் நோண்டினான். அளந்துட்டு வந்தால் நோண்டி இருக்கணும்ல, அப்புறம் கையை காலை மடக்கி தான் படுக்க வச்சான். என்னன்னு கேட்டால் 6 அடி தாங்க சிஸ்டமே, இவர் வளர்ந்தது இவர் தப்பு, அப்படிதான் இருக்கு. அதனால எல்லாருக்கும் வந்து 6 அடி தான். எனக்கு AR ரஹ்மானுக்கு, இன்னும் யாரெல்லாம் புகழ்பெற்ற ஜாம்பவான் ஏன் கங்கனா ராவத்துக்கு எல்லாருக்கும் 6 அடி தான்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.